கிருஷ்ணா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. கோட்டி ஜன்ம சுகிருதம். இப்ப நான் நின்றுட்டு இருக்கிறது ஸ்ரீ பெரியாழ்வார் வாழ்ந்த கிரகம். ஆண்டாள் ஓடி விளையாடின ஒரு திருமாளிகை. இவர் ஸ்ரீமான் வேதப்பிரான் பட்டர், பெரியாழ்வாருடைய இருநூத்தி இருபத்தி நாலாவது வம்சத்தார். இன்னைக்கும் இவாத்துக்கு ஆண்டாள் அழகா வருஷா வருஷம் வந்து மணிப்பருப்பெல்லாம் வாங்கிக்கிறா. இவரோட புள்ள அழகா ஆண்டாள் கோவில்ல கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. ரொம்ப அழகா பிரவச்சனம் எல்லாம் பண்ணுவார். இது நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஸ்ரீ பெரியாழ்வாருடைய திருப்பாதுகைகள். அழகா அதுக்கு ஒரு பக்தர் கனவுல வந்து வெள்ளி கவசம் சாத்தியிருக்கார். இது ஆச்சரியமா பெரியாழ்வாரே ஆராதனை பண்ண மூர்த்திகள். அழகா கிருஷ்ணன், ராமன், கருடன் மேல பெருமாள், அழகா ரெண்டு வெண்ணெய் அளந்து அப்படி ரெண்டு கையில வெண்ணெய் உருண்டை வச்சிருக்க கிருஷ்ணன், சாலக்கிராம மூர்த்தி. அழகா நித்தியம் திருவாராதனம். இங்க அழகா ஜோரா ஆண்டாள் பெரியாழ்வார்லாம் பகவான் அனுபவிச்ச ஒரு ஸ்தலம். எத்தனையோ நூற்றாண்டுகள் கடந்தாச்சு. கலியிலே ஐயாயிரத்தி நூறு வருஷம் ஆயிடுத்து. ஆனாலும் இன்னைக்கும் இங்க சாநித்தியம் பூரணமா இருக்கு. பகவானுடைய கிருப பூரணமா இருக்கு. பெரியாழ்வாருடைய வம்சத்தாரெல்லாம் பார்க்கறது சேவிக்கிறதுன்றது கோட்டி ஜென்ம சுகிருதம். கோவில் வாசல்லையே தான் தேவரோட திருமாளிகை இருக்கு. எப்ப வந்தாலும் நீங்க வந்தா சேவிக்கலாம். ஆச்சரியமா பெரியாழ்வார் திருப்பாதுகையை பார்க்கலாம். அவர் பூஜை பண்ண சுவாமிகள் எல்லாம் பார்க்கலாம். ஸ்ரீவில்லிபுத்தூர் வரும்போது மறக்காம இந்த இடத்துக்கு பார்த்துருங்கோ. ஆண்டாளுடைய பூரண அனுகிரகம் இன்னைக்கு இந்த காட்சிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கிறது. பெரியாழ்வார் வம்சத்தாருடைய காட்சியும் உங்களுக்கு கிடைக்கிறது. அவருடைய ஆசீர்வாதம் பூரணமா உண்டு. இதுவே நிச்சயமா உங்க ஆத்துல சகலவிதமான ஐஸ்வர்யங்கள் நீங்காத செல்வம் நிறையணும். சீக்கிரத்துல ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து ஆனந்தமா ஆண்டாளையும் பெரியாழ்வாரையும் சேவிக்கிறதுக்கு ஆசீர்வாதம். ராதே கிருஷ்ணா.